மிச்ச இடமெல்லாம் எங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டாங்க. இங்க இருந்து தேர்ல பனையோல வேலிகள் இப்பயும் இருக்கா. மாலை மறைகிற வேளையில வந்து சூரியன் அப்படியே தக தகன்னு மின்னுது. என்ன
புனித லூர்து அன்னை திருவிழா நடக்கிறது. நற்கருணை.
எவ்வளவு வடிவான வீடு என்ன? முன்னுக்கு மாத்திரம் எவ்வளவு பேருன்னு பார்க்காம அப்படியே பின் மானிப்பாயில் நிற்கிறோம். கிளி கீச்சிடுற அந்த சத்தம் எல்லாம் நிறைய பேர் கேட்கும். இது வந்து ஒரு வயல்வெளி, மானிப்பாயில் இருக்கக்கூடியது. விவசாயம் எல்லாம் முடிச்சு இப்போ அறுவடை செய்யக்கூடியதுனால் இந்த கதிர்கள் எல்லாம் வெட்டி எல்லாம் கொண்டு போயிட்டோம். நாங்கள் அந்த விஷயம் இது கிடையாது. அன்றைக்கு வந்து மானிப்பாயினுடைய குறிப்பிட்ட அளவான சில பகுதிகளை வந்து நான் காணொலியில் போட்டிருப்பேன். மிச்ச இடமெல்லாம் எங்கே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதனால் வந்து மிச்சம் இன்னும் இடத்துக்கு கூட்டிட்டு போகிறோம். அதே மாதிரி தான் இந்த காணொலியில் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. இந்த மானிப்பாய் என்று எழுதுறோங்கிற மா அதே மாதிரி இன்னும் ஒரு இடத்துக்கு போகிறோம். பெரிய திருவிழா நடக்கக்கூடிய அந்த இடம் எந்த இடம் என்ன விஷயம் என்று தெரிஞ்சு கொள்றதுக்கு நீங்கள் காணொலியை வந்து முழுமையாக பார்க்கணும். இப்போ தான் சேனலுக்கு வாரீங்கன்னு சொன்னால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைங்க. அருகில் இருக்கக்கூடிய பெல் கிளிக் செய்யுங்க. தேவைப்படக்கூடிய ஆட்களுக்கு காணொலி அனுப்பி வைங்க. காணொலி தொடர்பிலையும் சொல்லப்படக்கூடிய விஷயங்கள் தொடர்பிலையும் கீழே வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்க. மாலை மறைகிற வேளையில் வந்து சூரியன் அப்படியே தக தகன்னு மின்னுது. இந்த இயற்கை காட்சி சின்ன பிள்ளைலாம் கீற சொன்னால் எத்தனை பேர் இப்படிலாம் சரியாக கீறிட்டீங்களோ தெரியாது. ஆனால் அங்கேருந்து வரக்கூடிய அந்த ஒளி மிச்ச இடமெல்லாம் இவ்வளோ பச்சை பசையில் இருந்திருக்கக்கூடிய எல்லா இடமும் வெட்டி இப்போ அறுவடையெல்லாம் கொண்டு போனாச்சு. மானிப்பாய் சந்தியில் அன்றைக்கு இதுவரையும் நான் காணொலியில் காட்டியிருப்பேன். இன்றைக்கு நாங்கள் மற்ற பக்கமாக போகிறோம். இதுலேருந்து சண்டிலுப்பாய், கார்நகர், சங்கான, மாதகல், இளவாலை இந்த பக்கங்களுக்கெல்லாம் இந்த விதம் பயன்படுத்தப்படும். நிறைய புதிய கட்டிடங்களும் புதிய வீடுகளும் எல்லாம் முளைத்து கொண்டிருக்கிறது. இது வந்து அந்த இந்து மயானம், பிப்பிலி இந்து மயானத்துக்கு செல்லக்கூடிய அந்த வீதி இந்த முன்பக்கம் இங்கால தான் வரும். இதால் போனால் போகலாம். இறுதிச் சடங்குகள் நிகழக்கூடிய அந்த விஷயம். வேகமாக இந்த வீதி வீதி அண்மிக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே மாறிடுது. இதுல வந்து அந்த முறிவு நெறிவு இப்படியான விஷயங்கள் வந்தா அந்த புக்க கட்டுறது அப்படின்றது வந்து தமிழ் வைத்தியமோ இல்லை தமிழர்களுடைய பண்பாடுல அதுல வந்து ஒரு பிரபலமான ஒருத்தர் வந்து முதல்ல இதுல வந்து அப்படியான சிகிச்சை முறைகள் எல்லாம் செய்தவர். குப்பையும் பனைகள் அதோட இந்த எல்லா விஷயம் இருக்குது. அரவாசி கிராமத்து சாயல் அரவாசி நகரம் அப்படியாக இந்த பகுதியெல்லாம் மாறிட்டுது. இந்த வீதியினுடைய அனுபவங்கள், இந்த மானிப்பாயில பயணித்திருக்கக்கூடிய அனுபவங்கள் கடந்த முறை காணொலி போடைகளை வந்து முதல் காணொலியில் நிறைய பேர் வந்து உங்களுடைய கருத்துக்கள்லாம் சொல்லியிருந்தீங்க. பல்வேறுபட்ட அனுபவங்கள், இங்கே வாழ்ந்திருக்கக்கூடிய நாட்கள் அதையெல்லாம் நீங்கள் பகிர்ந்திருந்தீங்க. இந்த வீதி இந்த பக்கம் பயணிக்கிற போது எவ்வளோ வடிவான வீடு, இதே மாதிரி நிறைய வீடுகள் கட்டப்பட்டிருக்குது.
நான் குறிப்பிட்ட அந்த பிரதான வீதி தான். இதால் போனால் மானிப்பாய்க்கு போகலாம், அப்படி இதால் போனால் சல்லுப்பாய் கார்னர் இந்த பக்கத்துக்கு போகலாம். அந்த வீதி கரையோடையே இந்த வீடு இருக்குது. நாங்கள் வெளியிலிருந்து பார்த்த அந்த வீடு மிக ரம்மியமாக ஒரு வடிவான முறையில் கட்டப்பட்டிருக்க அமைப்பாக ரெண்டு தளங்களை கொண்டதாக இந்த வீடு இருக்குது. அது மாத்திரமல்ல, நாலு பரப்பு காணியில் இந்த வீடு அமைந்திருக்குது. சுவிஸில் வசிக்கக்கூடிய ஒருவர் தான் இந்த வீட்டை தாயகத்தில் ஒரு இடம் இருக்கணுன்றதுக்காக வந்து கட்டி வச்சுக்கார். நல்ல அமைப்போட வீதியால் பார்க்கல வந்து நல்லா இருந்த மாதிரி தான். இது உள்ளுக்குமே வந்து நிறைய வசதிகளோட ரெண்டு தட்டு வீடு. இப்போ குறிப்பாக இப்போத்தைய காலத்தில் வந்து ஒரு தட்டு வீடுன்றது போதாது, அதனால் வந்து ரெண்டு தட்டு வீடு. உள்ளுக்கு என்னென்ன வசதி இருக்குது அப்படின்றத வந்து நாங்கள் பார்க்கலாம். நாங்கள் சொந்தமாக செய்யக்குள்ள ஒரு விஷயம் எவ்வளவு பார்த்து பார்த்து செய்வோமோ அதே மாதிரி தான் இந்த வீட்டையும் அவர்கள் கட்டுகிறார்கள். இது வந்து நல்ல கொத்து வேலைப்பாடு, முதிர மரத்தில் செய்யப்பட்டிருக்கக்கூடிய தளவாடங்கள். அது இந்த கதவோ ஜன்னலோ எல்லா விஷயங்களுமே வந்து இந்த மரத்தால் தான் செய்யப்பட்டிருக்குது. பெருமதி என்றது வந்து இந்த வீட்டுக்கு எப்போவுமே குறையாது. இந்த மானிப்பாய் பிரதான வீதியில் இப்படி ஒரு வீடு இருக்கிறன்றதை வந்து அவ்வளவு சாதாரணமாக எல்லாருமே பார்த்துட்டு போயிடாது. கீழ்த்தளத்தில் வந்து நான்கு அறைகளை கொண்டதாக இந்த வீடு கட்டமைக்கப்பட்டிருக்குது. இதில் ஒரு அறை, ரெண்டு, இந்த பக்கத்தில் ஒரு அறை இருக்குது. அதே மாதிரி சமையலறை, அதை விட மேலதிகமாக இன்னும் ஒரு அறை இருக்குது. அதோட வந்து வீட்டோட சேர்ந்த மாதிரியே மலசல கூடம், கழிப்பறை இதெல்லாம் சேர்ந்துருக்கக்கூடிய அந்த விஷயம் வந்து இந்த பக்கத்தில் இருக்குது. வீட்டினுடைய மேல் தளத்துக்கு போகிறதுக்கு ரெண்டு வாய்ப்பு இருக்குது. ஒன்று, நாங்கள் இப்போ போகிற இந்த பக்கத்தாலையும் போகலாம். அதை விட வந்து தனியாக முன்புறம் இந்த வீட்டுக்குள்ளே வராமையே மேல் வீட்டுக்கும் அல்லது மேல் தளத்துக்கும் போகக்கூடிய அந்த வாய்ப்பு இருக்குது. மிக குறுகிய காலத்தில் கட்டப்பட்ட ஒரு ரெண்டு வருஷத்துக்குள்ளே கட்டப்பட்டிருக்கக்கூடிய ஒரு வீடு. நான் கீழே காட்டின மாதிரி தான் இதில் ஒரு அறை, அதை விட ஒரு பெரிய வரவேற்பறை. எவ்வளோ பெருசுன்னு பாருங்கள், இவ்வளோ பெரிய ஒரு வரவேற்பறை. அதை விட வந்து இதில் இருந்து கொள்றதுக்கு ஒரு அறை, ரெண்டு அறை, நம்ம காட்டின மூன்றாவது அறை, நாலாவது அறை அங்கே இருக்குது. சமையலறை, அதோடு சேர்ந்து உணவு அருந்தக்கூடிய அந்த இடமும் வந்து இந்த தொகுதிக்குள்ளே இருக்குது. பக்கத்திலேயே இயற்கை எழிலோடு மரங்கள் இப்படியான விஷயங்கள், அதை விட வந்து காணி துண்டும் இருக்குது. ஏனைய தோட்டங்கள், இந்த பக்கத்தெல்லாம் வீட்டு தோட்டமோ ஏனைய விஷயம் செய்யணும்னா செய்யலாம். எல்லாமே வந்து சுற்றும் மதிலோட பாதுகாப்பாக கட்டி முடிக்கப்பட்டிருக்குது. இந்த பக்கத்தில் உள்ள போனாலும் வந்து இன்னும் ஒரு வகையில் ஒரு அழகாக தெரியக்கூடிய ஒரு வீடு. பெரிய என்ன சொல்கிறது, இட இட வசதியோடு இது அமைக்கப்பட்டிருக்குது. கதவு சரி, ஏனைய விஷயங்கள் சரி, ஒவ்வொன்றுமே இந்த கால தொழில்நுட்பத்துக்கு ஏற்ற மாதிரி, அது இப்போ எது நாகரிகமாக இருக்குதோ அதெல்லாத்தையுமே சேர்த்து இந்த வீடுகள் உருவாக்கப்பட்டிருக்குது.
குறிப்பாக வீடு வாங்கிக்கலையோ அல்லது ஒரு விஷயம் வந்து எங்களுக்கு தேவைப்படைகளையோ வந்து நாங்கள் சில விடயங்களில் கவனம் செலுத்துவோம். போகிற இடத்துலையோ வர இடத்துலையோ. அது மாதிரி தான் தனியான ஒரு குளியலறை, அதை விட வந்து ஒரு மலசல கூடம், இது ரெண்டுமே வீட்டுக்குள்ளேயே அமைஞ்சிருக்குது. இப்போ தேவைப்பட்ட உடனே பயன்படுத்தக்கூடிய மாதிரி. வெளிப்பக்கத்தில் போய் பார்ப்போம்னு சொன்னால் நிறைய விஷயங்கள் நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான் எல்லாம் சுற்றுமதில் மேலேருந்து கீழே பார்க்குறது ஒரு வித்தியாசமான அழகு திறந்தானே. அப்படியே முன்பக்கம் வந்திருந்தால் நிறைய பனங்கூடல்கள் அப்படியே தெரியும். அந்த இந்த பக்கத்தில் அமர்ந்திருந்து கதைக்கலாம். இந்த பக்கம் அந்த முன்புறமாக அமர்ந்து கொள்றதுக்கு ஒரு நல்ல வடிவாக இருக்கும். முன்னுக்கே இயற்கையோட நிறைய பனைமரங்கள், வீதியை பார்த்தபடியே வீதியினுடைய முகப்போட வீதி கரையோடைய மானிப்பாய் காரைநகர் யாழ்ப்பாணம் இது இணையக்கூடிய அந்த வீதியினுடைய கரையிலேயே இந்த வீடு அமைந்திருக்குது. அவ பிரதான வீதியோட முன்னுக்கு வந்து பயன் தரு மரங்கள், அதாவது மா, தென்னை, வாழை இப்படியான விஷயங்கள்லாம் நாட்டி வைக்கப்பட்டிருக்குது. முத்தம் முழுக்க கல்லெல்லாம் பதிச்சு வாங்கினோடனே எந்தவித வேலையுமே செய்யாமல் நீங்கள் வசிக்க ஆரம்பிக்கக்கூடிய ஒரு வீடு வீடாகத்தான் இது இருக்கும். வீட்டினுடைய மேல்தளத்தை பொறுத்தவரையில் வீட்டை சுற்றி வரக்கூடிய அந்த வாய்ப்பும் இருக்குது. வயசானாக்கள் இந்த இதுலேயே பிடிச்சு கொண்டு அப்படியே வீட்டை சுற்றி வரலாம். பின்னுக்கு ஒரு பெரிய தென்னந்தோட்டம் இருக்குது. அதை பார்த்துக்கொண்டே பின்னேரத்தில் நடப்பயிற்சிக்காக தூரம் வேறு இடங்களுக்கெல்லாம் போக வேண்டிய தேவையில்லை. அதை விட வந்து மிக பாதுகாப்பாக எல்லாமே எல்லைப்படுத்தப்பட்டிருக்கு. மதில் எல்லாம் கட்டி அந்த வேலையெல்லாம் முழுக்கவே முடிஞ்சுது. பின்னுக்கும் இயற்கையோடு சேர்ந்து பெரிய தென்னந்தோட்டம் இருக்குது. இந்த பக்கத்தால் அப்படியே சுற்றி வீட்டை பூரா நீங்கள் உங்களுடைய கண்காணிப்பிலே வச்சுக்கொள்ளலாம். முன்புறம் பிரதான வீதி, பின்னுக்கு பார்த்தா இயற்கையோடு சேர்ந்துருக்கக்கூடியது. ஆகவே சலிப்பில்லாமல் அல்லது ஒரு நிம்மதியாக வாழ்கிறதுக்கு ஒரு பொருத்தமான இடமா இது இருக்கும். ஏன் இவ்வளோ விஷயத்தையும் சொல்கிறேன்னு சொன்னால், இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்குது. அவர் வசிப்பதற்கு அல்லது தன்னுடைய தேவைக்காக காட்டியிருந்தாலும் சில ஒரு காரணங்களால் இதை விற்கிறார். இப்போ உடனடியாகவே அவருடைய தொலை தொடர்பு இலக்கம் வந்து நான் கீழே பதிஞ்சு விடுறேன். ஆர்வம் இருக்கக்கூடியவர்கள் இது தொடர்பில் உங்களுக்கு ஏதாவது விவரங்கள் தெரிஞ்சு கொள்ளணுமா அல்லது இது பற்றக்கூடிய விஷயங்கள் கதைக்கணும்னு சொன்னால் நேரடியாக அவரோடய நீங்கள் கதைச்சு இந்த தொடர்பிலான விவரங்களை பெற்று உங்களுக்கு ஆசை இருந்தால் விருப்பம் இருந்தால் இந்த வீட்டை நீங்கள் கொள்ளணும் செய்யலாம். பெரிய அளவிலான முத்தம், அதே மாதிரி வாகனங்கள் தரிப்பிடத்துக்கு வீட்டுக்கு முன்னாலேயே கொண்டு வந்து வாகனங்கள் தரிக்க செய்யலாம்.
இப்போ இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் வந்து எல்லா இடத்துக்குமே மறைக்காணி உள்ளிட்ட விஷயங்கள்லாம் தேவை அப்படின்றது வந்து நிறைய பேருடைய எதிர்பார்ப்பு. நீங்களாம் இங்கே வரைக்கும் வந்து இதெல்லாம் தே- பூட்டி தயார்படுத்த வேண்டிய அந்த தேவைகளை ஏற்கனவே வந்து அது பூட்டி பயன்பாட்டில் இருக்குது. அதோட வந்து இந்த அபாய நேரத்தில் இருக்கக்கூடிய மின் விளக்குகள் எல்லாமே பொருத்தி ஒரு பூரணத்துவம் அடைந்த ஒரு ஒரு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு வீட்டில் நீங்கள் வந்து குடியேறுற மாதிரி இந்த வீட்டுக்கு வர முடியும். பனை ஓலை வேலிகள் இப்பயும் இருக்கான்னு கேட்டால் இருக்குது. இந்த இடம் பண்டத்தரிப்பு சந்தி. இந்த வீதியால திரும்ப அப்படியே நேரம் போனால் சித்தங்கேணி போகலாம். மற்ற பக்கம் இதுக்கால போனால் வந்து சில்லால. நாங்கள் இப்போ இதால திரும்ப போகிறோம், மாதகலுக்கு போக போகிறோம். இந்த பாடல் ஒலிக்கிற அந்த விஷயம் கேட்டாலும் தெரிஞ்சிருக்கும், பெருநாள் தேவாலயத்தினுடைய பெருநாள் ஒன்று நடக்குதுன்னு சொல்லி கெவி திருவிழா அப்படின்னு சொல்லி பெரிய அளவில் சொல்லுவினம். ஏன்னா அந்த பிரம்மாண்டமான அல்லது பிரபல்யமான ஒரு திருவிழாவாக அந்த திருவிழா நடக்கும். இதுவரை பார்த்துருக்க ஆட்கள் வந்து தொடர்ந்து பாருங்க, பல பல சுவாரஸ்யமான விஷயங்கள். இன்றைய மாத்திரமல்ல, நாளைக்கும் இந்த கொண்டாட்டம் தொடர்ந்து இடம்பெறும். செல்கிற வீதியிலேயே இந்த கொடிகள்லாம் காட்டி ரெண்டு பக்கமுமே இதுல வயல் மாதகல்ல எப்படி கிராமத்து சாயல் இந்த இப்படியான இடங்கள்ல இருக்க ஆசைப்படக்கூடிய ஆட்களுக்கு வந்து இந்த எப்படி வாழ்க்கை முறை. இந்த மாதகலுக்கு போகக்கூடிய பாதையிலே வந்து வயல்வெளிக்குள்ள ஒரு ரம்மியமான கோவில் ஒன்று இருக்குது. இது அந்த நெல் விளைச்சல் இருக்கக்கூடிய இடத்துல இந்த நேரம் பார்த்தா நல்ல வடிவா இருக்கும். அதுதான் பகல் விடியவும் அல்லது நல்ல பின்னேரத்துல பார்க்க அப்படியே தங்க நிறத்துல இந்த கோவில் ஜொலிக்கும். குளம், அதுக்குள்ள பெரிய மரம், அதோட சேர்ந்த ஒரு கோயில்.
உம்முடைய திருவயிற்றின் கனியான இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக.
இங்க இருந்து தேர்ல இந்த மாதா வந்து எழுந்தருளி அங்க போய் கெவியில வந்து திருவிழா நடக்கும், அல்லது பூச வழிபாடெல்லாம் நடக்கும். அதுக்காக இங்க இருந்து எல்லாருமே எடுத்துக்கொண்டு போயினோம். இப்ப எவ்வளவு தூரத்துக்கு அந்த பக்தர்கள் பவனியாக போக அந்த தேர் இழுத்து செல்லப்படுகிறது. இது அப்படியே கெவி அந்த மாதகல் கடற்கரை நிறைய பேருக்கு அங்க வரையும் இது போய் அதுல தான் பிறகு பூசை வழிபாடுகள் எல்லாம் தொடர்ந்து இடம்பெறும். இரவு வேளையில ஒரு மிக மிக ரம்மியமான காட்சியாக இது இருக்கும்ன்றதுல மாற்று கருத்துக்கு இடம் கிடையாது. அங்கேயும் வந்து பல்வேறுபட்ட சிறப்பான விஷயங்கள் இருக்கு. தேர் போய் சேர்ந்ததுக்கு பிறகு இடம் வருகிற மாதாவை வரவேற்பதற்காக வீதியினுடைய ரெண்டு பக்கமுமே பக்தர்கள் அப்படியே பெருந்திரளாக காத்திருக்கிறார்கள். அதுல வந்து ஒரு திரையொன்றை போட்டு அந்த நேரடி வஞ்சம் எல்லாம் செய்யப்படுது. முன்னே அந்த வரக்கூடிய தேரை வரவேற்பதற்காக இவ்வளவு வடிவா இந்த மின் விளக்கு பா அப்படியே மாதாவை மின் விளக்குல செய்து வச்சிருக்கிறோம். இந்த பக்கமாக பெருங்கூட்டம் ஒன்று மாதாவை நோக்கி இப்போது நகர்ந்து கொண்டிருக்கிறது. கெவி திருவிழான்றது என்ன?
புனித லூர்து அன்னை திருவிழா நடக்கிறது. இன்றைய நற்கருணை விழா. இது புனித தோமையார் ஆலயத்திலேருந்து தேர்பவனியாக புனித லூர்து அன்னை எடுத்து வரப்பட்டு இங்கண்டே திருவிழாவும் திருப்பலியும் நடைபெறும். திருவிழாவில் நற்கருணை திருவிழாவும் திருப்பலியும் நடைபெறும்.
மற்ற தேவாலயத்துல என்ன விசேஷம் இங்க இந்த பெருவிழான்றது?
இந்த இதில் கொஞ்சம் அந்த தூர இடத்துலேருந்து வர்றபடியாக, அதாவது தோமையார் ஆலயத்துலேருந்து இங்கே மட்டும் வர்றபடியாக அது ஒரு ஸ்பெஷலாக இருக்கிறதோட கன மக்களுடைய வேண்டுதலை லூர்து அன்னை நிறைவேற்றியிருக்கிறார். அதோட எல்லாரும் அநேகமான ஆக்கள் மாதல் மட்டுமல்ல இளவாலை மரக்கோட்டை சேர்ந்த அனைவரும் இந்த மாதாவில் அதிக பக்தியோடு இருக்கிறதால இது ஒரு ஃபேமஸான கோயிலாக இருக்குது.
ஏன் கலக்க வெடியெல்லாம் போடுறீங்க மற்ற கோயிலை விட?
அது ஒரு சம்பிரதாயமே வந்துடுச்சு, சம்பிரதாயமே வந்துட்டுது. அதில் அது ஒரு சம்பிரதாயமாக இருக்குங்க.
இந்தியோட முடிஞ்சிருமா இல்லை நாளைக்கு?
நாளை காலமாக திருவிழா திருப்பலி.
அது பிறகு அந்த படம் ஓட போட்டியெல்லாம் எவ்வளவு புதுமையான இந்த மாதம்.
அது உண்மையில உலக நாடுகளில் ஒரு புதுமையான மாதாவாக தான் இவ இருக்கிறார்.
தனியா இந்த கிறிஸ்துமஸ் அதே மாதிரி வருஷத்துக்கு சோடிக்கிறத விட வா என்ன மாதிரி இருக்கிற முன்பாக பார்க்கிற போது இந்த வானம் வந்து மாறிக்கொண்டிருக்க நிறம், அதுபோல அந்த தொங்கல்ல வந்து மாதா வந்து மின்விளக்குல செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
அந்த மங்கையை பார்த்து நாங்கள் முன்னர் பாலனுடைய உரிமை பொறுமை முதலான சூழ்ந்த புண்ணியங்களை அனுசரிக்க எங்களுக்காக பிரார்த்தித்துக் கொள்ளும்.
அதுக்கு மேல இந்த வானம் மாறுவது போல மின் விளக்குகள் எல்லாம் மாறிக்கொண்டே இருக்குது.
எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும்.
வேறொரு உலகத்துக்கு போற மாதிரியே அப்படி உணர்வா எனக்கு மட்டும்தான் இருக்கா, இல்லை உங்களுக்கு இருக்கா தெரியல. என்ன மாதிரி செய்து வச்சிருக்கார்கள்.
எங்களை சோதனைக்குட்படுத்தாதேயும்,
வா,
ஆசி பெற்றவரே, புனித மரியே, இறைவன் வேண்டிக் கொள்ளும். அருள் நிறைந்த மரியே வாழ்க.
இந்த மிகப்பெரிய வரிசையில் இவர்களெல்லாம் அந்த மாதல் கடற்கரையில் கூடிய கெவ்வி தேவாலயத்தை நோக்கி போயினோம். இவ்வளவு பெரிய வரிசை, அதுக்கு பின்னாலதான் தேர்ல மாதா அப்படியே கொண்டு வரப்படுகிறார். போற வழியெல்லாம் வெடி தாறு மாறா சத்தம் கேட்டு ஒரு மகிழ்ச்சியோடு அவர்கள் வரவேற்கிறார்கள். எவ்வளவு நேரமா தொடர்ந்து அப்படியே வெடி சத்தம். இந்த இடத்துக்குள்ள அழகு மின்விளக்குகளோடு சேர்த்து மாதாவினுடைய அந்த தேர் நகர்ந்து வரக்கூடிய அந்த விஷயம் என்பது முன்னுக்கு அவருடைய தொண்டர்கள் எல்லாருமே வர அந்த தேர் நகர்ந்து வரக்கூடிய அந்த அழகு என்பது தனியாக இருக்கும்.
உம்முடைய திருக்குமாரனுக்கு பன்னிரண்டு வயது நடக்கிற போது அவரை காணாமல் மகா துக்கத்தோடு தேடி மூன்றாம் நாள் கோவிலே வியாபாரம் நடைபெற்ற கண்டு அந்த பார்த்து நாங்கள் பாவத்தால் இழந்து போனது எங்களுக்காக செய்யும் தரிசனத்தையும் பச்சாத்தாபத்தோடு தேடிய தாயே எங்களுக்காக பிரார்த்தித்துக் கொள்ளும். எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் மிக பெற்ற நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய.
இவ்வளவு பெரிய ஒரு கூட்டம் வரிசையாக இதில் போயினோம் வழிபாட்டுக்காக.
பிரார்த்திக்க கடவோம். வியாபரம் இன்ப மாதாவே, உம்முடைய திருக்குமாரன் எங்களுக்காக பாடுபட தூங்கி பூங்காவனத்திலே அநாதிபிதாவை நோக்கி வேண்டுதல் செய்திருக்கும் போது சர்வாங்கமும்
இப்போ இந்த மின் விளக்கெல்லாம் காட்டினோம் இவ்வளோ நல்லா இருக்குன்னு சொல்லி. ஏன் முன்னுக்கு மாத்திரமல்ல பின்னுக்கும் இதே அளவு நிறைய பக்தர் கூட்டம் இதே போன்ற வரிசையில் வந்து கொண்டிருக்கணும். முன்னுக்கு மாத்திரம் இவ்வளவு பேருன்னு பார்க்காம அப்படியே பின்னுக்கு பாருங்க, இன்னும் இவ்வளோ பேர், மிக நீண்ட வரிசை. இனிமே அந்த முடக்க தாண்டி இனிமே தேர் வரையில்லை. ஆனால் அவ்வளவு கூட்டம் இன்னுமே அந்த ஒற்றை ஒன்றுக்கு பின் ஒன்றாக இவ்வளவு பெரிய வரிசையில் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மின் விளக்குகள் எப்போதுமே தனித்து நான் முதல்ல காட்டியிருப்பேன், தனித்த ஒரு அலங்காரத்தை இந்த பகுதிக்காக கொடுத்து கொண்டிருக்கிறது.
ஆண்டவர் உடனே பெண்களுள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. ஆண்டவர் உடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே.
கடற்கரையில குறிப்பாக இந்த கெவி நடக்கக்கூடிய அந்த இடத்துல வந்து பிரம்மாண்டமான ஒரு மாதா சுருவம் மின் விளக்குகளாலேயே செய்து வைத்திருக்கிறார்கள்.
உம்முடைய திருவயிற்றின் கனியான இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே,
எங்க பார்த்தாலும் ஒரே பட்டாசு வெடி. அந்த தேர் இங்க வந்து முடியும் வரையும் வெடி. இங்க வந்து முடிகிறது மாத்திரமல்ல, திருப்பி அந்த பூச வழிபாடெல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகும் இந்த வெடியெல்லாம்.
முன்னே காவல்துறை தங்களுடைய பணிகளை செய்து வர பின்னே அந்த தேர் பவனி வருகிறது. இந்த பக்கமாக அந்த மாதா சுருவன் நான் முதலே காட்டியிருப்பேன். தேவாலயம் அந்த பூசை நடக்கக்கூடிய அந்த கோவில் பக்கத்துக்கு நான் உங்களை கூட்டிட்டு போறேன், பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இதுதான் அந்த வழிபாடுகள் நடக்கக்கூடிய அந்த தேவாலயம். இன்னுமே பெரிய அளவில் மக்கள் வராதபடி என்ன செய்ய மாட்டா, அந்த தேரோட வந்து கொண்டிருக்கணும். முற்று முழுதாக மின் விளக்குகள் அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு வேற ரகத்துல இனிமே பூசை தொடங்கையில் ஏழரை மணிக்கு மேல எப்படி இருக்குது எல்லா பக்கம் மின் விளக்குகளும். ஒரு பக்கம் பட்டாசு, மறுபக்கம் வழிபாடு, அதை விட இந்த மின் அலங்காரங்கள், நாளைய நாள் இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட சிறப்பான விஷயங்கள் என்று சொல்லி இந்த திருவிழா ஒரு தனி ரகமே காட்டும். நிறைய இடங்களுக்கு இப்படியாக திருவிழாக்கள்லாம் போய் பார்த்துருப்பீங்க. ஆனா இந்த மாதகல் கெவி திருவிழா போல ஒரு திருவிழா பார்க்க முடியுமா அல்லது பார்த்துக்கிறீங்களான்னு தெரியல. ஒரு பிரம்மாண்டமான ஒரு திருவிழாவாகத்தான் இது களை கட்டி இருக்கும். கலகல கலன்னு சொல்லி திரும்புற திசையெல்லாம் வந்து தாறுமாறா வெடிதான் விழுந்து கொண்டு இருக்குது. முன்னுக்கே வந்து மரியே வாழ்க அப்படின்னு சொல்லி கப்பலோட சேர்ந்த ஒரு விஷயம் போட்டிருக்கணும். மாதகல் கெவி தேவாலயம் தூய லூர்து அன்னை திருத்தலம் மாதகல் அப்படின்ற போ போட்டிருக்குது. நிறைய பேர் இங்கே வழிபாடுகளுக்காக காத்திருக்கணும். இங்கே வந்து இவ்வளவு பேர் வர்ற எல்லாருமே சேர்த்து ஒரு கலகலண்டு ஒரு விஷயத்த சொல்ல வர்றாங்களா, எல்லா பக்கமும் வாரி வாரி இந்த வெடியெல்லாம் போட்டுட்டு இருக்கணும். எப்படி இருக்கு இந்த இடம்? மின் விளக்குகள் முற்று முழுதாக ஒரு கலகலகலன்னு சொல்லி இது நான் நினைக்கிறேன் இப்போதைக்கு இந்த திருவிழா முடியாண்டு நள்ளிரவு வரையும் இது சிலவில் போகலாம். யாரும் விஷயம் தெரிஞ்சாக்கள் சொல்லுங்க. போன முறை வந்து நான் அந்த படகு போட்டி பார்த்துட்டு போனான். ஆனா இந்த வழிபாடுகள் இந்த விஷயங்களுக்கு வர்றதுக்கு நேரம் கிடைக்கல. அல்லது
திருவயிற்றின் கனியாகிய
பா தூண்டில இருந்து அப்படியே இவ்வளவு தூரம் இந்த தேவாலயத்துக்கு வந்திருப்பீங்க. மாதகல் வீதியோட இருக்கும். முற்று முழுதா எங்க வரையும் மின் விளக்குகள் இருக்கு, எப்படி அலங்காரமா இருக்குன்றதை வந்து இதுல பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். கண்ணு கட்டின தூரம் வரையும் ஒரு பக்கம் மின் விளக்குகள், மறுபக்கம் இந்த தாறுமாறான வெடிகள் எல்லாமே சேர்த்து ஒரு கலகலவான திருவிழாவாக இதை மாட்டி வச்சிருக்குது.
கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
வழிபாடு நடக்கக்கூடிய அந்த பீடம் எல்லா மக்களும் வந்து இப்ப இந்த வழிபாடு செய்வதற்காக இந்த இடத்துல சேரினம்.
நன்றாக கேட்டருளும்.
என்னையா செய்றீங்க? திருப்பியும் வந்து இந்த பக்கமாக பட்டாக்கள். அப்பா எப்படி இருக்கு?